மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவருடைய நல்வழிகாட்டுதல்படி வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்பது மார்ச் மாதம் பதினோராம் தே பதினான்காம் தேதி தங்கசாலையில் துவக்கப்பட்ட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் ஒட்டுமொத்த அரசு துறைகளையும் ஒருங்கிணைந்து வடசென்னையை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போவதற்கும் மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் பல்வேறு வகையில் குழுக்களை அமைத்து அந்த மக்களுடைய தேவைகளை அறிந்து அந்த மக்களுடைய தேவைகளை முழுமையாக நிறைவேற்றி தருவதற்குண்டான பல்வேறு பணிகளை முன்னெடுத்திருப்பதை ஊடகத்துறையும் மக்களும் நன்றாக அறிவீர்கள். அந்த வகையில் எழுபத்தி ஐந்து மே ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை என்றாலே பாரிமுனைதான் மையப்பகுதி என்பார்கள். அந்த காலங்களில் ஜார்ஜ் டவுன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியில் சுதந்திரம் அடைந்த பிறகு பல்வேறு கட்ட காலகட்டங்களில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டாலும் மக்களுடைய வாழ்வாதார மாற்றம் ஏற்படவில்லை என்பதை கருத்தில் கொண்டு வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய நேரடி கண்காணிப்பில் எடுக்கப்பட்ட பல்வேறு நடவடிக்கைகளுடைய பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. அதில் ஒரு பகுதியாக நம்முடைய பிராட்வே பேருந்து நிலையத்தை மேம்படுத்த மேம்படுத்தப்படும் என்று தேர்தல் அறிக்கையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் இன்றைக்கு சிஎம்ஆர்எல் வழியாக சுமார் எட்நூற்றி இருபது கோடி ரூபாய் செலவில் இந்த பிராட்வே பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிலையம் உருவாக்கப்பட இருக்கின்றது. குரலகத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அதற்கென்று தனியாக ஒன்பது மாடி கட்டிடங்களும் பிராட்வே பஸ் நிலையத்திற்கு தரைதளம் மற்றும் இரண்டு தளங்கள் அடங்கிய பேருந்து முனையமும் அதேபோல் அதற்கு மேல் ஒட்டுமொத்தமாக எட்டு மாடிகளில் வணிக வளாகமும் கட்ட திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இந்த பணிகளை வெகுவாக முடுக்கிவிட மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவின் பேரில் இன்றைக்கு சென்னை பெருநகரத்துடைய ஆணையாளர் குமரகுருபரன் அவர்களும் துறை சார்ந்த அதிகாரிகளும் இன்று கள ஆய்வினை மேற்கொண்டோம். அந்த பகுதியில் இருநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கின்றன. அந்த கடைகளை அவருடைய வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு மாற்று இடம் ஒதுக்குவது குறித்தும் அந்த இடங்களை ஆய்வு செய்திருக்கின்றோம். முன்கூட்டியே இது சம்பந்தமாக அந்த வியாபார பெருமக்களை அழைத்து மூன்று முறை பெருநகர ஆணையாளர் அவர்கள் கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார். அந்த பகுதியில் சாலையோரமாக வசிக்கின்ற மக்கள் தங்களுக்கு நிரந்தர குடி குடியிருப்பு இல்லாததால் இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள் என்று சாலையோரமாக பெரும்பாலான மக்கள் வசித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கணக்கினை எடுத்திருக்கின்றோம். தற்போது வரையில் நாற்பத்தி ஓரு பேர் குடியிருப்பதாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. மேலும் ஏதாவது விடுபட்டிருந்தால் முறையான ஆவணங்கள் சமர்ப்பித்தால் அவர்களையும் அந்த திட்ட திட்டத்திலே சேர்த்து கொண்டு அவர்களுக்கும் மாற்று இடம் வழங்குவதற்குண்டான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதோடு இப்படி சாலை ஓரமாக வசிக்கின்ற மக்களை பற்றி எந்த காலத்திலும் யாரும் சிந்தித்ததில்லை. மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள்தான் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளை நாற்பது ஆண்டுகளுக்கு மேற்பட்டு சிதலமடைந்த நிலையிலே இருக்கின்ற குடியிருப்புகளை மறுகட்டுமான பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் நான்கு அடுக்கு மாடிகள் இருக்கின்ற அந்த குடியிருப்பு பகுதிகளுடைய பரப்பளவு ஒரு குடும்பத்திற்கு இருநூத்தி இருபத்தி ஐந்து சதுரடி என்று இருந்த நிலையை மாற்றி நானூறு சதுரடி, நானூற்றி பத்து சதுரடி என்ற வகையில் இப்பொழுது மறுகட்டுமான பணிகள் நடைபெறுவதற்கு பல்வேறு திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ஏற்கனவே இருக்கின்ற வீடுகளை விட கூடுதலான குடியிருப்புகளை உருவாக்கி அந்த குடியிருப்புகள் சாலை ஓரங்கள் வசிப்பவர்கள், பொருளாதாரத்திலே நலிவுற்றவர்கள், வாழ்வாதாரம் இல்லாதவர்களுக்கு அந்த குடியிருப்புகளை ஒதுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு துறைமுக தொகுதியில் மாத்திரம் நம்முடைய வாட்டர் பேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியில் எழுநூற்றி ஐம்பது குடியிருப்புகளும், அதேபோல் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பக்கத்திலே அமைந்திருக்கின்ற பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான பகுதியிலே ஒரு எழுநூற்றி ஐம்பது குடியிருப்புகளும் என்று ஆயிரத்தி ஐநூறு குடியிருப்புகளை கட்டுவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் அவருடைய திருக்கரங்களாலேயே அடிக்கல் நாட்ட இருக்கின்றார். இப்படி வளர்ச்சென்னை வளர்ச்சி திட்ட பணிகளில் இருநூத்தி பதினெட்டு பணிகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சுமார் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் அளவிற்கு இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முழுவதுமாக சென்னையை சார்ந்த பணிகள் என்பதால் சென்னை பெருநகரத்துடைய மாநகராட்சி ஆணையாளரும், அதேபோல் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும், அதேபோல் சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியத்தினுடைய மேலாண்மை இயக்குனரும், அதேபோல் தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய மேலாண்மை இயக்குனரும், அதேபோல் வருவாய்த்துறை, அதேபோல் குடிசை மாற்று வாழ்விட மேம்பாட்டுத்துறை போன்ற அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைந்து மாதந்தோறும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அவர்கள் தலைமையிலேயே மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர்கள் பங்கேற்கின்ற பல்வேறு ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி வருகின்றார். எடுத்துக்கொள்ளப்படுகின்ற பணிகள் குறிப்பிட்ட ஒரு சில பணிகளை தவிர்த்து மற்ற அனைத்து பணிகளையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பருக்குள் முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த பணிகளை விரைவுபடுத்துவதற்காகத்தான் கால நேரத்தை பார்க்காமல், இரவு பகல் என்று கருதாமல் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்திலே இருக்கின்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகளோடு அரசு துறை அதிகாரிகள் ஒத்துழைப்பு இருப்பதால் இந்த பணிகள் வேகமாக நடந்து வடசென்னை வாழ் மக்களினுடைய அடிப்படை ஆதாரங்கள் காக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த பிராட்வே வரும் வர இருக்கு.
சார், மழை வெள்ளத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இப்போ
நிச்சயமாக பெரிய அளவிலான திட்டம் எட்நூற்றி இருபத்தி நாலு கோடி ரூபாய் அளவிற்கு இப்போ திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இதில் அரசினுடைய பங்கு இரநூறு கோடி, சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் ஒரு நூற்றி நாற்பது கோடி தருகிறது. சென்னையினுடைய சென்னை மாநகராட்சியினுடைய பங்களிப்போடு சேர்த்து எட்நூற்றி நாற்பது கோடி ரூபாய் அளவிற்கு இந்த திட்டம் துவக்கப்பட்டிருக்கின்றது. எட்நூற்றி நாற்பது கோடி ரூபாய் அளவிற்கு துவங்கப்படுகின்ற இந்த திட்டத்தில் ஏற்கனவே தங்களுடைய வாழ்வாதாரமாக நம்பி தொழில் செய்பவருடைய பாதுகாப்பையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து அங்கே குடியிருக்கின்ற மக்களுக்கும் மாற்று இடங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும். அதோடு அந்த பேருந்து நிலையத்தில் செயல்பாட்டில் இருக்கின்ற பேருந்துகள், அந்த பேருந்திலே பயணிக்கின்ற பயணிகளுடைய அவர்களுடைய நன்மையையும் கருத்தில் கொண்டு அனைத்திற்கும் மாற்று இடங்களை ஏற்பாடு செய்து இந்த திட்டத்தை துவங்கப்பட துவங்கப்பட வேண்டியிருப்பதால் எவ்வளவு விரைவாக இந்த திட்டத்தை கொண்டு செல்ல முடியுமோ, மாண்புமிகு முதலமைச்சர் எப்படி ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே முதன்மையான முதலமைச்சராக விரைவாக திட்டங்களை விரைவான முன்னெடுப்புகளை எடுக்கின்ற முதல்வரோ அவருடைய வேகத்திற்கேற்றாற்போல் இந்த திட்டத்துடைய செயல்பாடும் வேகமடையும். எவ்வளவு குறுகிய காலத்தில் முடிக்க முடியுமோ அவ்வளவு குறுகிய காலத்தில் இந்த திட்டத்தை முடித்து தருவோம்.
சார், முதல்ல தீவுத்திடல்னு சொல்லியிருந்தோம், இங்க மாற்றத்துக்கான காரணம் என்ன?
பத்தாண்டு காலம்
புரியல.
தீவுத்திடல்ல பேருந்து நிலையம், தற்காலிக பேருந்து நிலையம் அமையும்னு சொல்லியிருந்தோம், இங்க மா மாற்றப்படுவதற்கான காரணம் என்ன?
தீவுத்திடலை பொறுத்தளவில் வடசென்னை மக்களுடைய பொழுதுபோக்கு அம்சங்கள், பெரிய பெரிய நிகழ்வுகள் போன்றவைகளை எடுத்துக்கொண்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு தேவையான அளவிற்கு வடசென்னை பகுதியில் எந்த இடமும் இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வருடைய முன்னெடுப்பால் சுமார் நூற்றி பத்து கோடி ரூபாய் செலவில் தீவுத்திடல் பகுதியிலே ஒரு பிரம்மாண்ட திட்டத்தை வடிவமைத்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டப்பணியை துவக்கி வைத்திருக்கின்றார். ஆகவே அந்த பணிகள் அங்கு நடைபெறுவதால் தற்காலிக இடமாக இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுவும் வடசென்னையினுடைய மையப்பகுதி. இதுவும் தீவுத்திடல் கூட பார்த்தால் வடசென்னையினுடைய எல்லை. ஆனால் இந்த இடம் ராயபுரம் என்பது இந்த வடசென்னையுடைய மையப்பகுதி. உண்மையிலே பயனாளிகளுக்கு, பயணிப்போருக்கு இந்த இடம் உகந்ததாக இருக்கும். அத்தனை அடிப்படை வசதிகளுடன் கூடிய தற்காலிக பேருந்து நிலையமாக இது செயல்படும்.
முதலமைச்சரோடு நேரடி விவாதத்துக்கு தயார், முதலமைச்சர் தயாரான எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்புகிறார். பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம், ஆனா இப்போ ஒரு திறனற்ற அரசு இருக்குன்னு எதிர்க்கட்சி தலைவர் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
ம்.
சார், அதுல அடிஷனல் வந்து கலைஞர் அவர்களுடைய மகன் என்பதால் ஆஹ், அவருக்கு வந்து இந்த பதவி கிடைச்சிருக்கு. அப்படி இல்லை என்றால் அவர் ஒரு கவுன்சிலர் கூட ஆயிருக்க முடியாதுன்னு சொல்றாரு எதிர்க்கட்சி தலைவர்.
வரலாற்றை திருப்பி போட வேண்டும். ஒட்டுமொத்த சென்னை பெருநகரத்துடைய அதிகாரம் என்பது மக்களால், வாக்காளர்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மேயர் என்றால் அது இன்றைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சராகத்தான் இருக்க முடியும்.
மக்களுடைய நேரடியான வாக்குகளை பெற்று தேர்வு செய்யப்பட்ட ஒரு பெருநகரத்துடைய மாநகராட்சி மேயர் என்றால் அவரைத்தான் குறிப்பிட முடியும். மழை வெள்ள காலங்களில் வீடிலே பதுங்கி கொண்டிருப்பதில்லை. மக்களுக்காக மழை வருவதற்கு முன்பாக களத்திலே தரையிலே தன்னுடைய காலை பதிக்கின்ற முதல்வர் ஒருவர் உண்டென்றால் அது மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். கடந்த காலங்களில் திட்டங்கள் என்பது தங்களுக்கு சுயலாபம் என்ன என்று கணக்கிட்ட காலங்கள் கடந்த காலங்கள். இந்த காலங்களிலே கொண்டு வரப்படுகின்ற திட்டங்கள் திட்டங்களால் மக்களுக்கு என்ன பயன் என்பதை கணக்கிட்டு மக்களுக்காக கொண்டு வரப்படுகின்ற திட்டங்கள் இந்த காலங்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பொறுத்தளவில் அவருடைய அரசியல் வரலாற்றை சற்று திரும்ப பார்த்தால் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக பொது வாழ்க்கையில் இருக்கின்றார். கொடுஞ்சிறை மிசாவை சந்தித்தவர், பல்வேறு அடக்குமுறைகளை எதிர்கொண்டவர். இதுவரையில் அவர் சிறை சென்ற காலங்களை எடுத்துக்கொண்டால் பதினெட்டு முறைகளுக்கு மேலாக சிறை சென்றிருக்கின்றார். ஒரு முறை கூட ஊழல் வழக்குக்காக சிறை சென்றதில்லை. அவர் மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக களத்திலே நின்று போராடி சிறை சென்றவர். தமிழகத்துடைய ஒரு பொக்கிஷம் அவர். அவரால் கொண்டு வரப்படுகின்ற திட்டங்களுக்கு சான்றுகள் வேண்டுமென்றால் சைதாப்பேட்டையிலே மருத்துவமனையை ஆரம்பித்தார். இந்த காலத்தில் கொண்டு வரப்பட்டு இந்த காலத்திலேயே கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது. மதுரையிலே ஜல்லிக்கட்டு இந்த காலத்திலே அதற்குண்டான வரைபடங்கள் தயாரித்து இந்த காலத்திலேயே அது டெண்டர் கோரப்பட்டு ஒப்பந்தம் கோரப்பட்டு இந்த காலத்திலேயே ஆரம்பிக்கப்பட்டு இந்த காலத்திலேயே மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்ட திட்டங்கள். அதேபோல் கலைஞர் நூலகம், அதுவும் இந்த காலத்திலேயே டெண்டர் கோரப்பட்டு இந்த காலத்திலேயே அதுக்குண்டான ஒப்பந்தம் கோரப்பட்டு இந்த காலத்திலேயே பணிகள் முடிவுற்று இந்த காலத்திலேயே மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட திட்டம். திட்டமிடுவது, தொலைநோக்கு பார்வை, தீர்க்க தரிசனத்திற்கு ஒரு முதல்வர் உண்டென்றால் ஒன்றிய திருநாட்டிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒருவர் தான். பத்தாண்டு காலம் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஊர்ந்து வந்து முதல்வர் பதவியை அனுபவித்தவர் அல்ல. ஒரு இடைப்பட்ட காலத்தில் ஒரு தேவைகள் ஏற்பட்ட போது கூட அவர் மக்களுடைய வாக்குகளால் நான் முதலமைச்சர் ஆவேனே தவிர குறுக்கு வழியில் நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன் என்று மக்களுடைய வாக்குகளை பெற்று இவர்தான் இந்த அணியினுடைய தலைவர், இவர்தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பரப்புரையிலே ஈடுபட்டு மக்களை சந்தித்து மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதல்வர் தானே எங்கள் முதல்வர். கூவத்தூரிலே ஏலமிடப்பட்டு ஏலத்தால் தேர்வு செய்யப்பட்ட முதல்வர் அல்ல எங்கள் முதல்வர் என்பதை அவையடக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது போன்ற விமர்சனங்களை அவர்கள் முன்வைக்க வந்தால் எந்த வாதத்திற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எந்த சூழலில் எந்த கோணத்தில் வந்தாலும் நம்முடைய முதலமைச்சரை இன்றைக்கு தமிழ்நாடு மாத்திரம் பாராட்டவில்லை, திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம் பாராட்டவில்லை, அரசு துறை அதிகாரிகள் மாத்திரம் பாராட்டவில்லை, பத்திரிகை துறை, ஊடகத்துறை, பல்வேறு மாநிலங்களிலே இருப்பவர்களை கடந்து பல்வேறு நாடுகளிலே இருப்பவர்கள் கூட அவருடைய திட்டத்தை முன்மாதிரியான திட்டமாக கொண்டு செயல்பட்டு அந்த மாநிலத்துடைய மக்களை நன்மதிப்பை பெறுகின்ற அளவிற்கு திட்டங்களை தீட்டுகின்ற முதல்வராக எங்களுடைய முதல்வர் இருக்கின்றார். மக்கள் நல முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
சார், பெருமழையை எதிர்கொள்ள சென்னை தயாரா இல்ல, எல்லாவற்றையுமே வாடகைக்கு வாங்கக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்குன்ட்டு பிரேமலதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. படகுல இருந்து எல்லாத்தையுமே வாடகைக்கு எடுத்து வேலை செய்யறாங்க, வாடகைக்கு வாங்கக்கூடிய ஆட்சியாக இருக்கிறது பிரேமலதா சார்.
அது எங்கேயும் செய்தியாகவே ஆகலை. செய்தியாக இருந்தாலும் பதில் சொல்லலாம். செய்தியாகாத ஒரு விஷயத்துக்கு நான் விளம்பரம் தர விரும்பலை. மகிழ்ச்சி.